Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
சட்டசபை கூட்டத்தொடர் ஆரம்பிச்சு கொஞ்சம் உள்ள வர்றதுக்குள்ளேயே வந்து ஒரு சம்பவம் பண்ணிருக்காப்புல ஆளுநர். முதல்ல வந்து அவர் போட்ட ட்வீட்டு, ரெண்டாவது வழக்கம் போல் வந்து tamilthai valththu பாடல் வந்து ஒலிக்கப்பட்டவுடனே வந்து வழக்கம் போல் நான் போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. எதனால இவர் வந்து இதே மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கார்?
தமிழ்நாடு சட்டப்பேரவையுடைய முதல் கூட்டத்தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் வந்து ஜனவரி ஆறாம் தேதி தொடங்கும் அப்படின்னு ஏற்கனவே வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அலுவலக கூட்டம் போட்டு தேதி அறிவிக்கப்பட்டு ஆளுநர் உரை தயாரிக்கப்பட்டு நான்காம் தேதி முறைப்படி போயிட்டு சபாநாயகர் வந்து ஆளுநர்கிட்ட அழைப்பு விடுக்கிறாரு. ஆளுநரும் வந்து உரைக்கெல்லாம் கையெழுத்தெல்லாம் போட்டுக்கிறாரு, போட்டு கொடுத்துட்டார். என் இது வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை. ஆறாம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருது. ஆளுநருக்கு வழக்கம் போல் தமிழ்நாடு அரசின் மரபுபடி அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டு tamilthai valththu பாட இசைக்கப்படுது. tamilthai valththu இசைக்கப்பட்ட பிறகு அடுத்தபடியாக desiya geetham அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுக்கிறார். desiya geetham நிகழ்ச்சி முடியும் போது தான் நடத்துவாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் சொன்னது, இருபத்தி நாலுலையும் சொன்னது. மறுபடியும் அதை ஆரம்பிக்கிறார். இல்லை அப்படின்ன உடனே உரையை படிக்காமல் வந்து வெளிநடப்பு செய்கிறார். மூன்றே நிமிடம் அவைக்குள்ளே வந்த மூன்று நிமிடத்துக்குள்ளே அவர் வந்து வெளிநடப்பு செய்கிறாரு. வெளிநடப்பு செய்து அவர் காரை ஏறி கோட்டை விட்டு வெளியே கூட வந்திருக்க மாட்டார்.
ம்
செஞ்சாஜ் கோட்டை கேட்டை கூட தாண்டி இருக்க மாட்டார். டப்புன்னு வந்து ஒரு ட்வீட்டை போட்டாங்க, இந்த மாதிரி desiya geetham மோதிக்கப்பட்டுச்சு, அதனால் நாங்கள் அந்த இடத்துல இருக்க முடியாது, அரசியல் சாசனத்துக்கு எதிராக ஆளுநர் துணை போகக்கூடாது அப்படி இப்படின்னு ஒரு டெம்ப்ளேட்.
ம்
அநேகமாக வந்து போன சம்பவம் நடந்துட்டுச்சுல்ல, போன வாரம் ஒருத்தர் போயிட்டு பார்த்துட்டு வந்தார்ல பனையூர்லேருந்து, அவர் இப்படி தானே பண்ணார்.
ம் ம்
ஆளுநர் மாளிகையை விட்டு வெளியே வரதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் அந்த டெம்ப்ளேட் எதுவும் ஃபாலோ பண்ணியிருப்பாரா தெரியாது, டப்புன்னு ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஆளுநர் செய்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசுக்கு மட்டுமல்ல, தமிழக மக்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசுக்குன்னு எழுபத்தைந்து ஆண்டு கால மரபு ஒன்று இருக்குது. அந்த மரபை மீறி மறுபடியும் மறுபடியும் நான் செய்வேன், எனக்கு வேணும்னு அடம் பிடிப்பது என்பது அராஜகத்தனமானது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இது ஒரு வாட்டி நடந்தால் பரவாயில்ல, இது மூன்றாவது முறையாக ஆளுநர் வெளி வெளிநடப்பு செஞ்சிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே மாதிரி வந்து உரை கொடுக்கப்படுது.
ம்
உரை கொடுக்கப்படும் பொழுது ஆறாம் தேதி அவர்கிட்ட உரை கொடுக்குறாங்க. ஏழாம் தேதி அவர் கையெழுத்து போட்டு அனுப்புகிறாரு. எட்டாம் தேதி இடையில ஒரு நாள் இருக்குது, அன்னைக்கு ஆளுநர் யாரும் சில சந்திக்கிறாங்க. ஒன்பதாம் தேதி ஆளுநர் உரை படிக்க வரும்பொழுது அதில் சில வரிகளை தவிர்த்துட்டு சில வரிகளை சேர்த்து படிக்கிறாரு. அது வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி அவை முன்னவரான Duraimurugan வந்து தீர்மானத்தை முன்மொழிய அதை அவன் முதலமைச்சர் வந்து தீர்மானம் ஆளுநர் பேசியது நீக்கப்படுகிறது, என்ன பிரிண்டட் டெக்ஸ்டில் இருக்கோ அது மட்டும்தான் அவை குறிப்பில் ஏறும்னு அவரை வச்சுக்கிட்டு பேசினோன்னே பாதியிலேயே வந்து வெளிநடப்பு செய்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் இதே மாதிரி ஒரு கூத்த பண்ணார். இப்போ இருபத்தைந்தில் உரையே படிக்காமல் வந்து புறக்கணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, இதில் வந்து இது பொதுவாக எல்லா நிகழ்ச்சிகளையும் நடக்கக்கூடிய விஷயம். ஆரம்பத்தில் tamilthai valththu பாடணும், எல்லா நிகழ்ச்சியும் முடிஞ்சு கடைசியில தான் வந்து desiya geetham பாடணும் அப்படிங்கிறது இது வரைக்கும் காலங்காலமாக எல்லா அரசு நிகழ்ச்சிகளையும் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். இவர் ஆளுநராக வந்ததுக்கு அப்புறம் மட்டும் இது மாதிரியான விஷயங்களை வந்து ஏன் இவர் பண்ணணும்னு நினைக்கிறார்? ரெண்டாவது, இவருக்கே பதவி முடிஞ்சிருச்சு, இவரை மாற்றணும் அப்படிங்கிறதும் வந்து இந்த பக்கத்துல இருந்து ஒரு சில கோரிக்கைகளாகவும் இருக்கும்ல.
ஆளுநருடைய பதவி முடியுது அப்படிங்கிறது வந்து வழக்கமாக வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் நியமிக்கப்பட்ட ஐந்து ஆண்டுகள் அப்படின்னு சொன்னால் கூட at the pleasure of the president அப்படின்னு இருக்கும்.
ம்
குடியரசுத் தலைவர் நினைக்கும் வரை அவர் அந்த பதவியில் தொடரலாம் அப்படிங்கிற ஒரு வரி அதில் இணைக்கப்பட்டிருக்குது. அப்படிங்கிறனால குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை அவர் இருக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் தமிழ்நாடின் ஆளுநராக இருக்கீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசுக்குன்னு ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால மரபு இருக்குது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த மரபு தான் பின்பற்றப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த மரபை மீற்ற முடியாது, மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு செலவழிக்கப்படுகிற ஒவ்வொரு ரூபாயும் தமிழ்நாடு மக்களுடைய வரிப்பணம். எங்கள் வரிப்பணத்தில் உட்கார்ந்து செலவு செஞ்சுக்கிட்டு எங்களுக்கு எதிராகவே நீங்கள் நடந்துக்குவீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் எப்படி அனுமதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்க அரசியல் கட்சிகளுடைய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு.
இல்லை, இது ஒரு தடவை அப்படின்னா கூட, ஒரு த முதல் தடவை அப்படின்னா கூட தவறு தான். இது வந்து சொ நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாடு அரசுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, காலம் காலமாக பின்பற்றக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் வந்து அவமதிக்கிறீங்க அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அப்படி இருந்தும் கூட மூணாவது முறையாக தொடர்ந்து ஏன் இது மாதிரியான விஷயங்களை இவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை எனக்கு இது வேணும் அப்படின்னு வந்து ஏன் இவ்வளோ அடமெண்ட்டாக இருக்காரு?
இதில் வந்து இரண்டு விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. ஆன் the whole வந்து பார்க்கும்போது வந்து ஆளுநர் செஞ்சது தவறு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இன்னொரு ஒரு லைட் டோனில் சொல்லப்படுகிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும்.
ம்
திமுகவுக்கு எப்பயாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அப்போது வந்து ஒன்று அண்ணாமலை வருவார், இல்லை ஆளுநர் வருவார் அப்படின்வாங்க.
ம்
இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை விவாதிப்பதற்காக கவன ஈர்ப்பு தீர்மானத்தை அதிமுக கொண்டு வருது. அதிமுக கருப்பு பேட்ச் அந்த யார் அந்த சார் பேட்ச் போட்டு வந்திருக்காங்க, விசிக சார்பில் கவன ஈர்ப்பு தீர்மானம் இருக்குது, Velmurugan துடிச்சுக்கிட்டு இருக்காரு பேசுறதுக்கு அப்படிங்கும் பொழுது அந்த விவாதத்தை விட்டுட்டு வழக்கம் போல் ஆளுநர் நமக்கு வந்து ஒரு கிமிக்ஸ், எப்படி ஆளுநர் கிமிக்ஸ் பண்ணுவார், இல்லை நம்ம சொன்னோம்னா பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியாக என்னன்னு தெரியல.
ம் சார்,
இவங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் ஆளுநர் ஏதாவது வந்து கட்டையை கொடுத்துறாரு, அந்த கட்டையை கொடுத்துறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
அந்த திசை திருப்பல் அப்படிங்கிற விஷயம்.
அதை தாண்டி அது உண்மையோ பொய்யோ சரியோ தவறோ ஆளுநர் செய்கிறது வந்து என்னை யாரும் எதுவும் கேட்க முடியாது, என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மமதையின் வெளிப்பாடாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, இதை தாண்டி வந்து இப்போ எதிர்கட்சிகள் வந்து வழக்கம் போல் அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த பேட்ச்லாம் குத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏன் வந்து அவங்க வந்து வெளிநடப்புலாம் பண்ணாங்க?
இதில் வந்து இரண்டு விதமான வெளிநடப்பு இருக்குது, ஓகேங்களா. முதல்ல வந்து ஆளுநருடைய இதுக்கு பிறகு வந்து முன்னாடியே அதிமுக வந்து அந்த பேட்ச் அணிந்து வந்தாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்காங்க. வந்த இடத்துல வந்து அவங்க அமளியில் ஈடுபட்டாங்கன்னா அவங்க வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஆளுநர் உரையை வந்து சபாநாயகர் படித்தார். சபாநாயகர் இன்னொரு விஷயம் சொல்லிட்டார், ஆளுநர் உரையில் நான் என்ன படித்தேனோ அது மட்டும்தான் வாய்க்குறிப்பில் ஏறணும், அதை மட்டும் தான் நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணணும், இடையில் நடந்த சம்பாஷணைகள் எதுவும் சம்பவங்கள் எதுவும் நீங்கள் ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மீறி செஞ்சோம்னா உரிமை மீறல் பிரச்சனைக்கு ஆளாக வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதிமுக வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் அதை வச்சு அமளியில் ஈடுபட்டாங்க. அதிமுக வெளியேற்றப்பட்டுச்சு. desiya geetham அவ அவமதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு உருட்டின் அடிப்படையில் பாஜக வெளிநடப்பு செஞ்சுக்கிட்டாங்க. பாமக மறுபடியும் அண்ணா பல்கலைக்கழகம் கைது செய்து மண்டபத்தில் அடைச்சாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு இவங்கெல்லாம் ஆளுநர் அரசை கண்டித்து வெளிநடப்பு. திமுக கூட்டணி கட்சிகளான Congress, Velmurugan, ஈஸ்வரன் இவங்கெல்லாம் வந்து ஆளுநருடைய செயல்பாடுகள் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. ஆக மொத்தம் இன்னைக்கு
அப்போ உள்ள யார் தான் இப்போ ஆளுங்கட்சி தவிர அப்போ உள்ள ஒரு ஜீவன்கள் இல்லையா?
இந்த லைவ் வந்து பதினேழு நிமிஷத்தோட கட் செய்யப்பட்டுருச்சு. அதுலேயும் வந்து ஒரு வழக்கமான நடைமுறையில் வந்து ஒரு மாற்று பின்பற்றப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, லைவ் வந்து சட்டப்பேரவை நூறு நாள் நடக்கும்னாங்க, அது பொய் வாக்குறுதி. தேர்தல் அறிக்கையே வந்து பொய் வாக்குறுதிகளால் நிரம்பியதாக ஆகி போச்சு. நான் சொல்லலை, அதை நேற்று கூட வந்து சிபிஎம்மில் வந்து கொடுத்த வாக்குறுதி இத்தனை இருக்குது அப்படின்னு ஒரு பட்டியலை போட்டு இதெல்லாம் எப்போ நிறைவேற்றுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அவங்க வேற கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு அப்பப்ப எதிர்கட்சி மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அது சில சம்பவங்கள்லாம் நடைபெற்றிருக்கு மாநாட்டில் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம இன்னைக்கு அடுத்த வீடியோவில் பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாக்குறுதிகள் இதில் நேரலை பண்ணுவோம் நாங்கள். அதில் வந்து எப்போல்லாம் எதிர்கட்சி தலைவர் பேசுகிறாரோ எதிர்கட்சிக்கு ஆட்கள் பேசும்போது லைவை கட் பண்ணி விட்ருவாங்க. அது போக சேட்டலைட்டுக்கு வந்து லிங்க் கொடுக்கப்படும். லைவ் லிங்க்கு கொடுத்து அவங்களுக்கு வந்து நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டலைட்ஸுக்கு வந்து லிங்க் கொடுப்பாங்க. இந்த வாட்டி அந்த லிங்க்கும் இன்னைக்கு மறுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஸோ அது ஏன் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது.
ஆக மொத்தத்தில் ஆரம்பித்த முத நாளே வந்து இது மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு சம்பவத்தோட வந்து இன்னைக்கான கூட்டத்தொடர் வந்து அது நடந்துச்சுன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இருக்கிறதே கொஞ்சம் நிமிஷத்துல தான் வந்து எல்லாரும் வந்து வெளியில போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால.
உரை வாசிக்கப்பட்டிருக்குது அப்படின்னாலும் அது நடந்துச்சு அப்படின்னு தான் ஏற்றுக்க முடியாது. அதிகாரப்பூர்வமாக அது அவை நடைபெற்றதாக ஏற்றுக்க முடியும். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்றைக்கு தொடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
சரி, இங்கே இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம அந்த tamilthai valththu அவர் பா பாடினதுக்கு அப்புறம் தேசிய கீதத்தை பற்றி எல்லாம் கேட்டது போக அந்த ட்வீட் போட்டார்ல, அதில் ஏதோ போட்டுட்டு திரும்ப டெலீட் பண்ணி திரும்ப போட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. எதனால இவர் வந்து அந்த ட்வீட்டில் வந்து இவ்வளோ கவனமாக நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் மாதிரி உடனே உடனே சடனா?
ஒன்பது நாற்பத்தி எட்டு மணிக்கு ட்வீட் போடப்படுது, டெலிட் செய்யப்பட்டு மறுபடியும் பத்து மணிக்கு மேலே திருப்பி அந்த ட்வீட் போடப்படுது. பெருசாக வந்து பார்க்கும் பொழுது அதே ட்வீட்டு தானே, கான்டெக்ஸ்டில் எந்த மாற்றமும் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதில் வந்து ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு போட்ட ட்வீட்டில் வந்து the constitution of the Bharat and the national anthem were once again insulted in Tamil Nadu Assembly today. Respecting the national anthem is among the first fundamental duty as enshrined in the, our constitution. It is sung or played in the parliament at the beginning and at the end of the uh, Honorable President address. Similarly, it is sung in all state legislatures at the beginning and end of the governor's address.
Tomorrow on arrival of governor to the house only tamilthai valththu was sung. Governor respectfully reminded the house of its constitutional duty and fervently appealed to the Honorable Chief Minister, who is the leader of the House, and the Honorable Speaker for singing the national anthem. However, the custodially refused. It is a matter of a grave concern not to be a party to such a breach and respect to the Constitution and to the national anthem. Uh, Governor in deep ang- anguish left the house. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத இவர் பாரத்னு நேக்கா உருட்டிக்கிட்டார். முதல் பாயிண்ட் விட்டுரும். அரசியல் அமைப்பு சட்டமும் தேசிய கீதமும் மறுபடியும் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கி வந்து அது வந்து அடிப்படை அரசியலமைப்பு கடமையின் சட்டத்தில், அரசியல் சட்டம் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை இவங்க மீறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்டில் குடியரசுத் தலைவர் உரையின் போது இரண்டும் வாசிக்கப்படும், ரெண்டு முறை வாசிக்கும், ஆரம்பத்துலேயும் இறுதியிலையும் இறுதியிலையும் வாசிக்கப்படும்.
ஆரம்பத்துலேயும் இறுதியிலையும்.
அதே போல தான் சட்டப்பேரவைகள்லையும் இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி தமிழ்தாய் வாழ்த்துக்கு அடுத்து தேசிய கீதம் பாடுங்கன்னு நாங்கள் ஆளுநர் சொன்னார். ஆனால் வந்து ஆள் பாட்டு இசைக்கப்படலை. இது வந்து எதிரானது, ஒரு கட்சி வந்து இப்படியெல்லாம் வந்து செய்கிறத ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் பேசியிருக்காங்க. இது பழைய பதிவு. திருத்தப்பட்ட பதிவில் வந்து ஒரு லைன் இருக்கும். என்ன அப்படின்னா, respecting the national anthem is among the first fundamental duty as enshrined in our constitution அப்படின்னு இருக்குல்ல, அது வரைக்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, it is sung or played in parliament at the beginning and end of the honourable president address அப்படிங்கிற ஒரு வரியை மட்டும் துண்டாக தூக்கிட்டார்.
ஏன்
ஏன்னா தேசிய கீதம் அங்கே பிரசிடென்ட் அட்ரஸும் பொழுது ஒரு நேரம் மட்டும்தான் வாசிக்கப்படும், ஆரம்பத்தில் மட்டும்தான் நினைக்கிறேன். இறுதியில் வந்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எழுதுகிற வந்தே மாதரம் பாடல் ஒலிக்கப்படுது. ஆக அது வந்து மேண்டேட்ரி கிடையாது. அது போக தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு கா மாநிலங்களுக்கு தனியாக பாடல் இல்லாதவங்க ரெண்டு மாற்றி வாசிச்சுக்குவாங்க, அதை வந்து இசைச்சுக்குவாங்க. மாநிலத்துக்கு பாடல் இருக்கவங்க அதை மாற்றிக்குவாங்க. அப்படிங்கிறனால அவசரப்பட்டு ஒரு உருட்டை உருட்டி ஆளுநர் மாட்டிக்கிட்டார். அதனால தான் அவசர அவசரமாக அதை டெலிட்டும் பண்ணி அதுக்கு பிறகு வந்து இப்போது
திரும்ப அந்த போட்டதில் தான் வந்து இப்போ அதை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க.
அந்த வரியை நேக்கா, ஏன்னா நம்ம ஆள் இருந்துட்டு தவறான தகவல் சொல்லிட்டோம்னா அப்புறம் நாளைக்கு அதுக்கு லீகலாக ஏதாவது பிரச்சனை வந்துருமோங்கிறனால இப்படி மாற்றிக்கிட்டார்.
ஏடி இப்பயுமே வந்து அவசரப்பட்டிய குமார் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
ம் ஆளுநர் எப்பவுமே அவசரப்பட்டுக்கிட்டு தானே இருக்கார். இன்னைக்கு அவசரப்படாமல் நிதானமாக இருந்தார்.
ரைட், அதுக்காக இப்படியா இப்போ வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல. அந்த இப்போ நம்ம மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வந்து அதை எப்படியும் கண்டிப்பாக வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு இல்லை சேவ் பண்ணி வச்சு அது மாதிரி ஏதாவது வந்து பண்ணி அதில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்நேரம் படித்து எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க. ஆளுநர் மறுபடியும் மாட்டிக்கிட்டார்.
அவசரப்பட்டார். ஓகே, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்.
சரி, இந்த தமிழ் தாய் வாழ்த்து அப்படின்னு பேசும்போது வந்து இன்னைக்கு நடந்த சம்பவம், இதுக்கெல்லாம் முன்னாடி வந்து இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு சம்பவம் நடந்தது. அண்ணன் Seeman அவர்கள் வந்து ஏதோ அங்கே ஏதோ சம்பவம் பண்ணியிருக்கார் போல.
டிஸ்கவரி புக் பேலஸ் அப்படிங்கிற ஒரு பதிப்பகம் அவங்க வந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. புத்தகத்துடைய நூல் ஆசிரியர் கேட்டுக்கொண்டதன் பேரில் Seeman சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு புத்தக கண்காட்சியில் வந்து BAPASI நடத்தும் புத்தக திருவிழாவில் அந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது. மேடை வந்து அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டிஸ்கவரியுடைய வேடியப்பன் அவர் வந்து வேடியப்பன் வந்து அந்த குழுவில் ஒருத்தர், BAPASI குழுவில் இருக்கார். ஸோ அது பிரச்சனை கிடையாது, யார் வேணால் புத்தகங்கள் வெளியிடலாம், அதுக்கான எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மேடையில் tamilthai valththu அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தபடியாக tamilthai வாழ்த்துன்னு சொல்லி அறிவிப்பு செய்த பிறகு, அறிவிப்புக்கு பிறகு tamilthai வாழ்த்துங்கிற பேரில் பாரதிதாசன் எழுதிய புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துடைய பாடல் ஒலிக்கப்படுகிறது. முதல் தவறு. இரண்டாவதாக Seeman பேசுகிறார். Seeman பேசும்போது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அவர் அங்கே அரசியல் பேசிக்கிட்டு இருக்கார். புத்தக வெளியீட்டு விழாவில் அரசியல் பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பெரியாரை இழிவுபடுத்துகிறார், கலைஞர் கருணாநிதி அவர்கள் இழிவுபடுத்துகிறார். அங்கே வந்து ஒவ்வொரு நுழைவாயில் இருக்கும், அதுக்கு பாதைகள் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த பாதையில் டாக்டர் முத்துவேல் கருணாநிதி பாதைன்னு ஒரு பாதை இருக்குது. அந்த பாதை வந்து இழி அந்த பாதை வந்து கேவலமான பாதை, இழிவான பாதைன்னா அதை வந்து கொச்சைப்படுத்தி பேசுகிறார். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து ரொம்ப ஒரு மலினமான ஒரு செயல் தான், நெஃபேரியஸ் ஸ்டே ஆக்ஷன். ஓகேவா? சீமானுக்கு அந்த மேடை கொடுக்கப்பட்டிருக்குன்னா எதன் பொருட்டு அந்த மேடை உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவது மட்டும்தான் மரபாகவும் அறமாகவும் இருக்க வேண்டும். சீமானுக்கும் அறமுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது ஊரில் இருக்க எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி தான். அதை தாண்டி வந்து சீமானுக்கு மட்டுமல்ல, டிஸ்கவரி புக் பேலஸுக்கும் மட்டுமல்ல, பப்பாசிக்கே வந்து அந்த அறம்ங்கிறது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்கும். இவங்கெல்லாமே வந்து ஒரு மோசடி பேர்வழிகள் அப்படிங்கிற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன்.
எதனால இப்படி?
பகிரங்கமான குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து BAPASI கிட்ட கொடுக்கல் வாங்கல் கிடையாது. புத்தக கண்காட்சியை பார்த்துட்டு வந்தவங்க முறையில் மட்டுமே இருக்குது. ஆனால் BAPASI அப்படிங்கிறது வந்து ஒரு மாஃபியா அப்படிங்கிறது அங்கே இருக்க பல பதிப்பகத்தார்கள் ஆஃப் the ரெக்கார்டில் நம்ம பேசுவாங்க, ஆன் ரெக்கார்டில் நம்மளால் பேச முடியாது. ஆஃப் ரெக்கார்டில் மட்டும்தான் அவங்க பேசக்கூடியவங்க. இதுக்கு வந்து உடனே BAPASI என்ன சொல்கிறாங்கன்னா, டிஸ்கவரி புக் பேலஸ் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், அவ்வளோதான், முடிவு வச்சு.
ஆமா, அவங்க நடத்துறாங்கன்னா இப்ப அவங்க தரப்புல இருந்து அதை தானே சொல்லுவாங்க.
உங்கள் மேடை அது எப்படி சொல்ல முடியும்? உங்கள் மேடை நீங்கள் எப்படி அதை அனுமதிச்சிங்க? நீங்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. உங்கள் பப்பா அதாவது வந்து யாரோ ஒரு பதிப்பகத்தார் செஞ்சுருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. உங்களுடைய கமிட்டிக்குள்ளே இருக்கார், BAPASI கமிட்டியில் இருக்க ஒரு டிஸ்கவரி புக் பேலஸோடைய ஓனராக இருக்கார், அவருக்கு வந்து நடவடிக்கை எப்படி நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, அந்த புத்தகம் வந்து இது வந்து பப்பாசியோட தரப்பு, பப்பாசிக்கு பின்னாடி இருக்க குற்றச்சாட்டுகள் ஏன் வந்து மோசடி கும்பல் நான் சொல்கிறேன்னா பின்னாடி வரேன்.
டிஸ்கவரி புக் பேலஸ் அவங்க வந்து நேற்று ஒரு விளக்க அறிக்கை அப்படிங்கிற ஒரு முட்டு கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ரொம்ப மலிவான ஒரு மட்டமான மற்றரகமான முட்டு. என்னென்னா, நூலாசிரியர் கேட்டுக்கொண்டதின் பேரில் நாங்கள் வந்து சீமானுக்கு மேடை அமைத்து கொடுத்தோம். எங்களுக்கு வந்து அந்த பாடல் ஒலிக்கப்பட்டது தான் தெரியும், அது வந்து இங்கே தமிழ்தாய் வாழ்த்து இழிவுபடுத்தப்பட்டுச்சு, புறக்கணிக்கப்பட்டுச்சுன்னு எங்களுக்கு தெரியாது, அது பாண்டிச்சேரியுடைய வாழ்த்துன்னு தெரியாது. மேடையில் தமிழ்தாய் வாழ்த்துன்னு லைவ் இருக்குது, இன்னமும் சோசியல் மீடியாஸில் ஃபுட்டேஜ் இருக்குது. தம் அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்துன்னு சொல்லிட்டு அந்த வாழ்த்தை பாடும் பொழுது உங்களுக்கு அப்போது நீங்கள் வந்து எப்படி அதை ஏற்றுக்கிட்டீங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது.
இல்லை, ஆப்வியஸாக எல்லாருக்குமே டவுட் வரும்ல. நார்மலாக நம்ம தமிழ் தாய் வாழ்த்து அப்படின்ன உடனே என்ன வரியை பாட ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை, அதாவது வந்து அவங்க வந்து அந்த பாடல் பாடப்பட்டுச்சு, ஒரு தமிழ் பாடல் பாடப்பட்டுச்சுன்னு தான் எங்களுக்கு தெரியும். அது வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு மாற்றாக பாடப்பட்டுச்சு, அது புதுச்சேரியோட தமிழ்தாய் வாழ்த்துனா எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற கேவலமான ஒரு உருட்டு.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய உருட்டு.
ஓகேவா? அடுத்தபடியாக சொல்கிறாங்க, சீமானுக்கு நாங்கள் மேடை கொடுக்கும் பொழுது அரசியல் பேசாதீங்கன்னு தான் நாங்கள் சொன்னோம், ஆனால் அதையும் மீறி அவர் அரசியல் பேசிட்டாரு, அதையும் மீறி அவர் அரசியல் பேசிட்டாரு. ஒருத்தர் அரசியல் பேசுகிறாருல்ல, உங்களுக்கு எதிராக பேசுகிறாருல்ல, டப்புன்னு ம நீங்கள் முடிச்ச உடனே கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? பேசும்போது குறுக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் நாகரிகம்னு சொல்லலாம். அந்த நாகரிகத்துக்கு தகுதியானவர் தானா சீமான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்களுமே அந்த ரகத்துக்குள்ளே தான் வருவீங்க. டிஸ்கவரி புக் பேலஸும் அந்த ரகத்துக்குள்ளே தான் வருது, காரணத்தோடு சொல்கிறேன். ஓகேவா? ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கு பிறகும் கூட கண்டனம் வரல. நேற்று முட்டை கொடுத்ததுலையும் கூட வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம், மன்னிப்பு கேட்கிறோம், இல்லை கண்டனம் தெரிவிக்கிறோங்கிற வார்த்தை இடம்பெறாமல் ஒரு அறிக்கை. அதில் இன்னும் ஒரு படி கீழே இறங்கி போய் நாங்கள் கர்நாடக கலைஞர் கருணாநிதி நகரில் தான் நாங்கள் வந்து புக் பேலஸ் வச்சுருக்கோம், எங்களோட கடை இருக்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்கிறது ரொம்ப எவ்வளோ இழிவான ஒரு, அது ஏன் இவ்வளோ மலிவாக போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன் வந்து டிஸ்கவரியுமே வந்து குறை சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, சரி ஓகே இது தற்செயலாக நடந்துச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வருத்தம் தெரிவிக்கலாம், இல்லை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கணும், எதுவுமே பண்ணலை. சரி மேடையில் நீங்கள் கண்டனம் தெரிவிக்கலை நாகரிகமாக இருந்தால் கூட அதுக்கு பிறகு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கலாம். சீமான் பேசியது எங்கள் மேடையை பயன்படுத்தி எங்களுக்கு எதிராக செயல்பட்டதற்காக நாங்கள் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம் ஏ அப்படின்னு ஒரு கண்டனம் சீமானுக்கு சொல்லலாம். இல்லை இப்படி நடந்து போச்சு அதனால அரசுக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம் சொல்லலை. ஓகேவா? ஏன் இதை வந்து அடுத்தபடியாக டிஸ்கவரி மேலே சந்தேகம் வருது அப்படின்னா, புத்தகத்துடைய புத்தகத்துடைய அழைப்பிதழ் தான் பாலமுரளிவர்மன் தொகுத்த தமிழ் தேசியம் ஏன் அதற்கு எப்படி நூல் வெளியீட்டு விழா, வரவேற்புரை வேடியப்பன் டிஸ்கவரி பதிப்பகம், செந்தமிழன் சீமான். அது செந்தமிழங்கிறது எவன் கொடுத்தான்னு தெரில, தனம் போட்டுக்கிட்டாங்க. ஓகே, அது பிரச்சனை இல்லை, சிறப்புரை எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் வந்து பன்னிரெண்டாம் நம் அதாவது தொகுப்பு, கட்டுரைகளோட தொகுப்பு தான். அதில் பன்னிரெண்டாவது கட்டுரையுடைய தொகுப்பு வந்து வர்ணாசிரமத்தின் தோற்றுவாய் திராவிடமே அப்படின்னு தமிழ் திரு தமிழ் முகிலன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து எழுதியிருக்கார். வர்ணாசிரமத்துக்கு எதிராக போராடியது தான் திராவிடம், வர்ணாசிரமத்தின் தோற்றுவாய் திராவிடம் அப்படின்னு ஒரு அயோக்கியத்தனமான தலைப்பை ஒருத்தன் புக்காக கொடுக்குறான். நீங்கள் போட்டுட்டு நாங்கள் அரசியல் பக்க சார்பு இல்லாமல் நாங்கள் செயல்பட்டுருக்கோம், கலைஞர் கருணாநிதி நகரில் நாங்கள் வந்து கடை வச்சு வச்சுருக்கோம்னு சொல்கிறீங்களே, இதுக்கு பேர் அயோக்கியத்தனம் இல்லை. இன்னொன்று நிகழ்ச்சி நடத்துனவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அவங்களும் வருத்தம் தெரிவிக்கல, இது வந்து எங்களுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, டிஸ்கவரி பண்ணிச்சு, இதெல்லாம் டிஸ்கவரி பண்ணிட்டு போயிடுச்சு, அதனால் வந்து டிஸ்கவரி தான் பொறுப்பு, நாங்கள் கமிட்டியில் போட்டு விசாரிக்கிறோம். கமிட்டியில் அவங்களும் மெம்பரு, அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு கிட்டே பேசி உங்கள் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லுவீங்களா? இன்னொன்று பாபாசியை மோசடி கும்பல் தானே, ஃப்ராடு பசங்க தானே அவங்கள.
இல்லை, அவங்கள தவிர
எழுபத்தஞ்சு லட்ச ரூபா அரசுக்கிட்ட வா வாங்குறீங்களா? பபாசிக்கு என்ன செலவு இருக்குதுல? ஒய்எம்சியோட மைதானம் இருக்குது, அதுக்கு எவ்வளோ காசு கொடுக்குறாங்கன்னு தெரியாது. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா அரசுக்கிட்ட மானியம் வாங்கிக்கிறீங்க, அது போக ஸ்டாலுக்கு வாடகை, அது இல்லாமல் விற்கிறதுல கமிஷனு, இங் எல்லாத்துக்கும் கமிஷனு, எல்லாத்துக்கும் வாடகை.
ஃபுட்ஸு எல்லாமே இருக்குது, அந்த பக்கம் இருக்குது.
வர்ற மக்களுக்கு குறைஞ்சபட்சம் ப்ராப்பரான ஒரு water facility, toilet facility, air ventilation facility கொடுத்துருக்காங்களா? எங்கேயாவது கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, கேட்டால் தண்ணி தான் வந்து எல்லா நுழைவாயிலுக்கும் பக்கத்துலேயுமே வந்து நாங்கள் தண்ணி கேன் வச்சுருக்கோமே அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னங்க இது, எவ்வளோ பேர் வராங்க, லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. அந்த புத்தகம் வெளியிடுறவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, ஆஃப் the ரெக்கார்டில் கேட்டால் கதறுவாங்க. ஓகேவா? ஒரு சில பதிப்பகத்துக்கு வந்து லாபம் சேர்க்கும் விதமாக அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்களுக்கு ஸ்டால்ஸ் ரெண்டு ஸ்டால் கொடுக்கறது, ஸ்டாலை முன்னாடி கொடுக்கறது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பாலும் வந்து இந்த நீளம்க்கு வந்து எங்கே கொடுப்பாங்கன்னா அந்த கடைசி வரிசையில் கொடுப்பாங்க. ஏன்னா இங்கேயும் அந்த கடைசிக்கு எவனும் போக மாட்டான், இங்கேயே குறுக்க முடிச்சுக்கிட்டு பாதியில் வந்துடுவான் அப்படின்னு. அதே மாதிரி முன்னாடி எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இந்த சனாதனம், சங் பரிவார கோஷ்டிகள் அதுதான் வந்து முதல் மூன்று நான்கு கடை வரு எல்லா வரிசையிலையும் முதல் மூன்று நான்கு கடைகள் வந்து ஸ்டால்ஸ் வந்து அவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கும்.
பக்தி புத்தகங்களாக இருக்கும் நிறைய. ஆனால் பெருசாக அந்த இடத்துல கூட்டம் இருந்த மாதிரி நான் போன வரைக்கும் பார்த்ததில்லை. நேரம் எடுத்தோடனே எல்லாரும் உள்ளதான்.
ஏன்னா அது வந்து இவங்க வந்து ரொம்ப அறிவுபூர்வமாக செயல்படுறதா நினச்சிக்கிறாங்க. நம்ம ஆட்கள் வந்து புத்தகத்தை விற்கக்கூடிய பதிப்பகம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் புக்கு போட்டிருக்கேன், இது அந்த ப பப்ளிகேஷன்ஸில் இருக்குது, அந்த ஸ்டாலு இந்தந்த நம்பரில் இருக்குது அப்படின்னு ஸ்டால் நம்பர் சொல்லிடுவாங்க.
ம் நம்பர்.
வெளியே வரும் வெளியே ஏன் வந்து வெளியவே வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸ்டால் லைன் எந்தெந்த கடையில் இருக்கு லைனில் இருக்குங்கிற ஒரு மேப்பு கொடுத்துட்றாங்க.
ஆமாம்,
அப்படிங்கும் பொழுது அது பத் இதுவாக போகுது. ஸோ டிசம்பர் சாரி பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்துச்சு. என்ன அப்படின்னா, தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிச்சா அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு. ஆளுநர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாட்டியாவது பரவாயில்ல, சட்டம் வந்து அவருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்துருக்கு. அந்த ஒற்றை தைரியத்தில் தான் ஆர் என் ரவி ஆடிக்கிட்டு இருக்கார். சட்ட பாதுகாப்பு இல்லாமல் ஒரு மணி நேரம் கூட தமிழ்நாட்டில் ஆர் என் ரவி இங்கே அரசியல் பண்ண மாட்டார். பதவி முடிஞ்சிச்சுன்னா அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் அவர் வந்து இடத்த காலி பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பார்.
அதுதான் ஆளுநராக தான் இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. ஆர் என் ரவி அவரால் எதுவும் பண்ண முடியாதே.
ஆறு ஆளுநராக அவர் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கார். அவர் மேலே உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியாது, புரியுது. ஏற்கனவே நந்தன் படத்து விழாவிலையும் தமிழ்தாய் வாழ்த்துல நீக்கப்பட்ட பகுதிகளை பாடி ஒரு அராஜகத்தை செய்தவர் சீமான். இப்பயும் பண்ணிக்கிட்டு இருக்கார். இதுக்கும் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யாருக்கான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா இந்த பாடல் தமிழ்தாய் வாழ்த்துங்கிற பாடல் வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எடுத்த ஒரு முன்னெடுப்பு. அதில் அதுக்கு எதிராக ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் வேடிக்கை தான் பார்ப்போம், நீங்கள் தான் அது போக அது வந்து it's an mandatory அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் சட்டம் கொண்டு இருக்கீங்க. முதலில் இசை தமிழ்தாய் வாழ்த்து, இறுதியில் desiya geethamங்கிறதுக்கு நீங்கள் தான் அரசாணை போட்டீங்க. உங்கள் அரசாணை ஒருத்தர் மீறுறாரு, நடவடிக்கை எடுக்க முடியல. ஆனால் இந்த பக்கம் வந்து மாநில மாநாடு பேரணி கேட்டால் சிபிஎம்க்கு வந்து நாங்கள் வந்து அனுமதி மறுப்போம் அப்படின்னுவீங்க. ஓகேவா? அதுதான் நேற்று வந்து முதலமைச்சர் வந்து சிந்து சமவெளி சம்மந்தமாக ஏதோ உருட்ட போயிருக்காரு. அதில் வந்து நாகரிகம் அப்படி இப்படின்னு வழக்கம் போல் அந்த பழம்பெருமையெல்லாம் பேசுவீங்கல்ல. சரி, இப்போ இருக்கவனுக்கு சோத்துக்கு வழி என்ன அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தோம் அப்படின்னு உருட்டுவீங்க. அதில் நம்ம வீட்டு பிள்ளைங்கெல்லாம் கருப்பு சால் போட்டு போச்சுன்னா சாலை கழட்டி போடு,
ஆமா, எல்லாத்தையும் வந்து வெளியில வைக்க சொல்லிட்டு உள்ள போக சொல்லியிருக்காங்க.
சாலை கழட்டி, அந்த வீரம் சீமானுக்கிட்ட உங்களுக்கு இருக்கா? உங்கள் சீமானுக்கிட்ட நீங்கள் காட்டுங்க. இன்னமும் இதை செஞ்சுக்கிட்டே இருந்தால் நாளைக்கு தமிழ்நாட்டில் எல்லாரும் இதை செய்வாங்க. இது தமிழ்நாடு அரசுக்கு அரசின் மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை குலைக்கும் செயல். அரசு அப்படிங்கிறது வந்து அரசு ஒரு சட்டம் போட்டிருக்குன்னா அதை மதிக்கணும். தமிழ்தாய் வாழ்த்துல மதிக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த சட்டத்தையும் அரசு அரசாணையை யாரும் மதிக்க மாட்டாங்க.
இல்ல, இப்பவுமே வந்து நம்ம தமிழ் தாய் வாழ்த்து அவர் அவமதிச்சிருக்காரு, கவர்மெண்ட் அவமதிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்பவுமே கமெண்ட்ல வந்து என்ன தெரியுமா வருவாங்க, நீங்க சொன்னீங்கல்ல முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர் வந்து இது பண்ணுது அப்படின்னோடனே இந்த பத்தியா ஊப்பி காசு வாங்கி நீங்களாம் பேசுறீங்கப்பா அப்படின்னு இங்க வந்து நம்மளை கதறுவாங்க.
நான் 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 என்னமோ சொல்கிறேனே, இது வந்து திமுக ஆட்சின்னு இல்லை, இடையில் வந்து இது என்ன சொல்ல முடியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே இந்த முன்னெடுப்பு நடத்தப்பட்டுருச்சு.
ம்.
அதுக்கு பிறகு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். எம்ஜிஆர் அதை மாற்றலை. இன்னும் சொல்லப்போனால் ஆரியம் ஆரியர் அப்படிங்கிற விஷயத்தினால திராவிடம் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பிரிவினை போய்கிட்டு இருக்கு. ஆரியம் வழக்கொழிந்துங்கிறத வந்து கலைஞர் அவர்கள் நீக்கினார் அப்படிங்கிற பிறகு தன்னை ஆரியர்னு சொல்லிக்கிட்ட சட்டப்பேரவையில் நான் பாப்பாத்தி தான் பெருமையாக கிளைம் பண்ணிக்கிட்ட அம்மையார் ஜெயலலிதா கூட அந்த பாட்டை எதுவும் பண்ணல.
அந்த பாட்டை அப்படியே வச்சுருந்தாங்க. இன்னமும் அந்த மரபு அங்கே இருந்துச்சு. அவங்களுக்கு சென்னாரெட்டி கிட்ட பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் சென்னாரெட்டி இந்த அழிச்சாட்டியம் பண்ணலை. சென்னாரெட்டிக்கும் ஜெயலலிதாவுக்கும் பிரச்சனை வந்துச்சு, அது தனிப்பட்ட முதலாகத்தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு எத்தனையோ ஆளுநர்களை பார்த்துருக்கோம். பர்னலா பார்த்துருக்கோம், ரோசையா பார்த்துருக்கோம், பன்வாரிலால் புரோஹித்தை பார்த்தோம், ஃபாத்திமா பீவி பார்த்துருக்குறோம், ஏகப்பட்ட நபர்களை இங்கே பார்த்துருக்கோம். ஆனால் ஆர் என் ரவியை பொறுத்தர் பார்த்ததில்ல. சரி, ஆர் என் ரவிக்காவது கான்ஸ்டியூஷனல் பவர்னு ஒன்று இருக்குது, அதனால் உங்களால் எதுவும் பண்ண முடியல. அதுக்குமே நீங்கள் வந்து ப்ரிவிலேஜ் மோஷன் எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கோர்ட்டில் வேலிடிட்டி, ஜுடிஷியல் வேலிடிட்டி என்னன்னு தெரியல, அது பிரச்சனை இல்லை. சீமான் யார்? தன் வாழ்நாளில் ஒரு முறை கூட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு குறைந்தபட்ச கவுன்சிலர் பதவி கூட பெறாத ஒருத்தர் இன்னைக்கு வந்து பேரலல் கவர்மெண்ட்டாக உங்களுடைய இது தமிழ் தாய் வாழ்த்தை நான் மதிக்க மாட்டேன்னு வேற ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. இதுக்கும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்போது உங்கள் கவர்மெண்ட்டை நாங்கள் என்னன்னு பார்க்குறது
இதுக்கு அரசாங்கம் தான் வந்து பதில் சொல்லணும். நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியலையே. ஆனால் நடந்த சம்பவம் நடந்து எப்படியும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே அது ஆயிருக்கும்ல, இப்போ வரைக்குமே எதுவுமே பண்ணலையே.
ஆயிடுச்சு. ச சனிக்கிழமை நடந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் விளக்கம் கொடுத்து இன்னைக்கு திங்கக்கிழமை ஆகிப்போச்சு. அமைச்சர்கள்லாம் மைக்கு போட்டால் வந்து கேட்டோம்னா ஆதவர்ஜுனாவா யார் எனக்கு தெரியாதே அப்படின்வாரு. சிபிஎம் பேசியிருக்காங்க அப்படின்னா அவருக்கு என்ன நெட்டல் தெரில, அவருக்கு என்ன தேவைன்னு தெரில, என்னன்னு சொன்னாங்கன்னா பார்த்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சிரிப்பார்ல, அவர்கிட்ட இதையாவது கேட்போம்,
பதில் சொல்லணுமே. கேட்டு நம்ம கேட்கறதுக்கு நம்ம எல்லாம் தயார், ஆனால் அவங்க தானே பதில் சொல்லணும்.
பாப்போம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.